மகிமையின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று கர்த்தரின் மகிமை நம் வாழ்க்கையில் வந்துவிட்டதா என்பதை குறித்து தியானிக்கலாம். ஒரு நாள் DL மூடி குழந்தைகள் மத்தியில் ஒரு ஊழியத்தை முடித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். வழியில் அவரை சந்தித்த ஒரு நண்பர் அவரிடம், இன்று உங்கள் பிரச்சாரத்தில் எத்தனை பேர் கலந்து கொண்டனர் என்று கேட்டார். அதற்கு மூடி, இன்று இரவு 2.5 பேர் என் பிரசங்கத்தை கேட்டனர் என்று வேடிக்கையான பதிலை கொடுத்தார். இது அவரது நண்பரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. DL மூடி குறிப்பிட்ட அந்த பாதி என்ன? 70 வயதுடைய ஒருவரை பற்றியே அவ்வாறு மூடி குறிப்பிட்டார். ஏனெனில் அவரது வாழ்க்கை பாதி முடிந்துவிட்டது என்று மூடி நம்பினார். நம் முழு வாழ்க்கையையும் அர்ப்பணிக்கும் வாய்ப்பு இருக்கும் போதே நம் வாழ்க்கையை முழுமையாக கர்த்தருக்கு அர்ப்பணித்து விடலாம். தேவனின் தெய்வீக மகிமை ஒரு மனிதனின் இளம் வயதிலேயே அவனுக்குள் நுழைந்து விட்டால் தேவன் அந்த மனிதனை எவ்வளவு அதிகமாக பயன்படுத்த முடியும். 2 நாளாகமம் 5ஆம் அதிகாரம் 4-10 வசனங்கள் மற்றும் 14வது வசனத்தை உங்களுக்காக சுருக்கமாக கூறுகிறேன். மோசேயால் வைக்கப்பட்ட 2 கற்பலகைகள் அடங்கிய உடன்படிக்கை பெட்டி சாலமோனால் கட்டப்பட்ட தேவாலயத்திற்குள் கொண்டு வரப்பட்ட போது கர்த்தருடைய மகிமை கர்த்தருடைய ஆலயத்தை நிரப்பியது. ஆசாரியர்கள் ஊழியம் செய்து நிற்கக்கூடாதபடிக்கு கர்த்தருடைய ஷக்கீனா மகிமை தேவனுடைய ஆலயத்தை நிரப்பிற்று. ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு தனது முதல் நிருபத்தை எழுதிய போது புதிய ஏற்பாட்டில் நாம் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயம் என்பதை மிக தெளிவாக கூறுகிறார். இதை 1 கொரிந்தியர் 6ஆவது அதிகாரம் 19-20 வசனங்களில் நீங்கள் காணலாம். பூமியில் தனது கடைசி பிரசங்கத்தை பிரசங்கித்த அப்போஸ்தலரான ஸ்தேவானும் கூட உன்னதமானவர் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாயிரார், ஆனால் அவர் நம்மை போன்ற மனிதர்களுக்குள் வாழ தேர்ந்தெடுத்தார் என்று தைரியமாக கூறினார். நமது இயற்கையான வரங்களால் நாம் அதிகம் சாதிக்க முடியாது. ஆனால் நாம் நம் வாழ்நாளில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்ய வேண்டுமானால் கர்த்தரின் மூன்றாவது நபரான பரிசுத்த ஆவியானவரை பெற வேண்டும். இன்று கர்த்தருடைய மகிமை நம் வாழ்க்கையில் வந்துவிட்டதா என்ற ஒரு கேள்வியுடன் நான் முடிக்கிறேன். யோசித்து பாருங்கள். நாளை தேவ சித்தமானால் மறுபடியும் சந்திக்கலாம். ஆமேன்.